நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து டைரக்ஷன். கோடிங்கில் வந்து இது கோடிங்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய செகண்ட் டாபிக் வந்து டைரக்ஷன். இந்த டாப்பிக்லேருந்து மினிமம் வந்து 3 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இதில் 2 டைப் ஆஃப் டைரக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து டைரக்ஷன், இன்னொன்று வந்து டிஸ்டன்ஸ். ரெண்டையும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பித்தகரஸ் தியரம் மட்டும் தெரிஞ்சால் போதுமானது, ஃபார்முலாவில் வேறு எதுவும் தேவை இருக்காது. இப்போ டைரக்ஷனில் நம்ம கொஸ்டினை வந்து தெளிவாக படிக்கணும். கொஸ்டினை தெளிவாக படிக்கலைங்கிற பட்சத்தில் இதை ஆன்சர் பண்ண முடியாது. கொஸ்டின்குள்ளேயே தான் ஆன்சர் இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது, அதுக்கு வந்து மெத்தடாலஜி. கொஸ்டினை வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை படிக்கணும். டைரக்ட் இன்ஃபர்மேஷன் சில நேரங்களில் டைரக்டாக கொடுக்காம இன்டைரக்டாக கொடுப்பாங்க. இன்டைரக்ட் அப்படிங்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் மறையும் பொழுது மிஸ்டர் ஏ அவர் வந்து சூரியனை பார்த்து சென்று கொண்டிருந்தார் அப்படின்னா அது இன்டைரக்ட் இன்ஃபர்மேஷன். அவர் வந்து வெஸ்ட்டை நோக்கி போயிட்டு இருக்காருன்னு அர்த்தம். சூரியன் உதிக்கும் போது அப்படின்னு சொல்லும்போது அது ஈஸ்ட் டைரக்ஷன். இதுதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இன்டைரக்டில் கொஸ்டினை வந்து டிஃப்ரெண்ட் பார்ட்டாக 2 பார்ட் 3 பார்ட்டாக பிரிச்சிட்டோன்னா ஆன்சர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. டைரக்ஷன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நார்த்து சவுத்து. அப்போது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எப்போவுமே இது மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நார்த் சவுத், இந்த ஈஸ்ட் வெஸ்ட்டில் கொஞ்சம் குழப்பம் வரும். எப்போவுமே இது இந்த பக்கம் ஈஸ்ட்டு, இந்த பக்கம் வெஸ்ட். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நமக்கு ரைட் ஹேண்ட் சைடு, நான் சொல்கிறது நீங்கள் உட்காந்துருக்க திசைக்கு ரைட், அது ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு வந்து ஆப்போசிட். இதை முதல்ல நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயங்கள், இது வந்து நார்த்து வெஸ்ட்டு, இது சவுத் வெஸ்ட், இது வந்து சவுத்து ஈஸ்ட்டு, இது நார்த்து ஈஸ்ட்டு. இப்போ இது வந்து 8 டைரக்ஷன் நான் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு சூரியனை பார்த்துங்கும் போது ஈஸ்ட்டு, சூரியன் மறையும் பொழுதுங்கிறது வெஸ்ட்டு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இருக்கிறது வந்து நியூஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. North east west south. Left to right அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Or right to left, clockwise anti clockwise அப்படின்னு பார்க்குறோம். கிளாக் வைஸ் அப்படின்னா right side, anti clockwise அப்படின்னா லெஃப்ட் சைடு. இதில் ஸ்டெப் வைஸாக ஆன்சரை கொண்டு வரணும். ஸ்டெப்பு மாறாமல் கொண்டு வந்தீங்கன்னா தான் ஆன்சர் கொண்டு வர முடியும். இது கிளாக் வைஸ், இது வந்து ஆன்டி கிளாக் வைஸ்.
இந்த டைரக்ஷனை தெரிஞ்சுக்கும் போது நமக்கு இன்னொரு பகுதி நமக்கு ஈஸியாக இருக்கும், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். அப்போது ரெண்டு டாப்பிக்கு நமக்கு வந்து இந்த திசைகள் டைரக்ஷன் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அப்போ ஆர்ஆர்பியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திசைகளில் 3 கேள்வி கேட்டுருவாங்க, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் 3 கேள்வி கேட்டுருவாங்க. இந்த 6 கேள்விக்கு உண்டான ஆன்சர் ஈஸியாக இதில் கொண்டு வந்துடலாம். இது பர்மனெண்ட்டாக எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இது நார்த்து, ஈஸ்ட்டு, சவுத்து, இது பர்மனெண்ட்டாக போட்டு வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், வெஸ்ட்டு. அப்போ டைரக்ஷனில் இதே தான் வரும் அப்படியே. நார்த் ஈஸ்ட்டு, இது சவுத் ஈஸ்ட்டு, இது சவுத் வெஸ்ட்டு, இது நார்த் வெஸ்ட். இது இப்போ இந்த படத்துலேருந்து தான் கொண்டு வந்தோம் நம்ம. North, east, south, west. Seating அரேஞ்ச்மெண்ட்டுக்கு இதே தான். ரெண்டு கொஸ்டினுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விஷயம். இது வந்து 6 மார்க்குக்கு உங்களுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த ஒரு படத்தினால. அப்போ எக்ஸாம் ஆரம்பிக்கும் போதே முதல்ல கோடிங்கில் சொன்ன மாதிரி ஏபிசிடி எழுதுன மாதிரி உங்களுக்கு 2 ஷீட்டு ஒர்க்கிங் ஷீட் கொடுத்துருவாங்க. அந்த ஒர்க்கிங் ஷீட்டில் கம்பல்சரியாக இதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கொண்டு வந்துடலாம். இது எல்லா நுழைவுத் தேர்வுலையும் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். இது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு, எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் இருக்கும் கண்டிப்பாக. திசைகள், டைரக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து கொஸ்டின் வந்துடும். இதில் வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு திசைகள் இன்னைக்கு பார்க்கலாம். வேற ஒரு நேரத்தில் வந்து நம்ம வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பற்றி பார்க்கலாம். 4 திசைகள், இதுக்கு பேர் வந்து கார்டினல் திசைகள்னு பேர். கார்டினல் புள்ளிகள் ஆர் திசைகள் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம இந்த காலத்தில் வந்து கப்பலில் போகும்போது கேம்பஸ் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. முற்காலங்களில் பாண்டிய மன்னர்கள் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நூற்றாண்டுலேருந்தே அவங்க கடல் பயணம் செஞ்சுருக்காங்க. சோழர்கள் பொறுத்த வரைக்கும் 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அவங்க வந்து சூரியனை வச்சுக்கிட்டு, இப்போ நம்மகிட்ட 16ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் நமக்கு காம்பஸ் பயன்பாடு அதிகமாக வந்துருச்சு. காம்பஸ் கண்டுபிடிச்சது கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டு. அதனால தான் வந்து வாஸ்கோடகாமா ஈஸியாக இந்தியாவுக்கு வந்து வழி கண்டுபிடிச்சார். ஆனால் நம்ம சேர சோழ பாண்டியர்கள் பொறுத்த வரைக்கும் சோழர்களும் பாண்டியர்களும் ஏற்கனவே முன்னாடியே போயிருக்கிறாங்க. அவங்க எதை வச்சு டைரக்ஷன் கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படின்னா சூரியனை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம். அப்புறம் வடக்கு திசையில் துருவ நட்சத்திரம் இருக்கும், அது ரெண்டையும் வச்சு தான் அவங்க திசையை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து கார்டினல் திசைகள்னு பேர். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இப்போ நம்ம ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். திரு தீபக் மோகன் தெற்கு நோக்கி 5 கிலோமீட்டர் நடந்து பின்னர் வலது பக்கம் திரும்புகிறார். 3 கிலோமீட்டர் நடந்தவுடன் இடது பக்கம் திரும்பி 5 கிலோமீட்டர் அவர் திரும்புகிறார். அவர் இப்போது எந்த திசை? கேட்குற கேள்வி வந்து உங்களுக்கு எந்த டைரக்ஷன்?
அப்போ நமக்கு இந்த 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இதெல்லாம் நமக்கு கன்ஃபியூஸுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஸ்டேட்மெண்ட். அப்போ இதில் வந்து அதை பற்றி போட வேண்டாமா? அது ஜஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்காருன்னு கேள்வி கேட்டால் தான் நம்ம அதை பற்றி யோசனை பண்ண போகிறோம். தெற்கு நோக்கிங்கும் போது நான் உங்களுக்கு படம் காமிக்கும் போது என்ன சொன்னேன் நான்? இது ஆல்வேஸ் என்னது? நார்த்து, அடுத்தது இது சவுத்து. அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கிறாரு, கீழ் நோக்கி வரார். அதுக்கப்புறம் எந்த பக்கம் திரும்புறாருன்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தெற்கு நோக்கி 5 கிலோமீட்டர் நடக்கிறார். அப்போ 5 கிலோமீட்டர் நடந்துட்டார். அடுத்தது என்ன சொல்லிக்கார் அவரு? வலது பக்கம் திரும்புறாருன்னு சொல்லிக்கிறாங்க. வலது பக்கம் 3 கிலோமீட்டர் நடக்கிறாருங்கிறாங்க. டி இந்த பொசிஷன்ல இருக்கார். அப்போ அவர் எந்த திசையில இருக்கார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த படத்தை வச்சு நம்ம என்ன ஆன்சர் கொண்டு வரலாம்? இங்கேருந்து கிளம்புறாரு, வலது பக்கம் திரும்புறாரு, எகெயின் கீழே திரும்புறாரு. அப்போ இங்கே புறப்பட்ட இடத்துக்கு தான் வந்திருக்காரு, தெற்குல தான் இருக்காரு. அப்போ ஆன்சர் வந்து நமக்கு தெற்கு தான் ஆன்சர். படத்தை போடலன்னா இது எக்ஸ்பிளனேஷன் வராது. அப்போ இது ஈஸ்ட்டுன்னு சொல்லிட்டோம், இது வெஸ்ட். அப்போ அவர் இங்கேருந்து ஆரம்பித்தவர் இந்த புள்ளிக்கு வராரு, 3 கிலோமீட்டர் திரும்புறாரு, திரும்பி இங்கே தான் கிளம்புறாரு. அப்போ இந்த படத்தில் வந்து இங்கே சவுத்து தான் காமிக்குது. கேட்டிருக்க கேள்வி வந்து ஃபஸ்ட்டு வந்து திரும்பணும், தெற்கு நோக்கி 5 கிலோமீட்டர் நடந்து பின்னர் இங்கே திரும்பி வலது பக்கம் திரும்பிட்டார். வலது பக்கம் திரும்பினதுக்கு அப்புறம் திருப்பியும் என்ன பண்ணுறாரு அவரு? இடது பக்கம் திரும்புறாரு. 2 வலதோ 2 இடதோ இருந்தால் புறப்பட்ட இடம்னு சொன்னேன் நான். அப்போ வடக்கு பக்கம் திரும்பியிருப்பார். அங்கே வடக்கே இருந்தால் தெற்கே திரும்பியிருக்காரு அவர். அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு வலது பக்கம் ஒரு இடது பக்கம், அப்போ தெற்குக்கு தான் வந்திருக்க முடியும், வேற எங்கேயும் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ ஆன்சர் வந்து தெற்கு தான். இதுக்கு எக்ஸ்பிளனேஷன், மேற்கு நோக்கி இருப்பார், மேலும் 3 கிலோமீட்டர் நடந்தவுடன் இடதுபுறம் திரும்பி மேலும் 5 கிலோமீட்டர் இப்போது அவர் தெற்கு நோக்கி இருக்கிறார். எனவே பதில் விருப்பம் பி. இதுதான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் சொன்னேன் நான் உங்களுக்கு. அடுத்த கேள்வி, சம்யா கிருஷ்ணன் வடக்கு நோக்கி 20 கிலோமீட்டர் நடக்கிறாரு, பின்னர் அவள் வலதுபுறம் திரும்பி 30 மீட்டர் நடக்கிறாள். மீட்டர் தான், கிலோமீட்டர் இல்லை. பின்னர் அவள் வலதுபுறம் 2 வலதுபுறம் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே ஒரு வலதுபுறம் இருக்குது, இங்கே ஒரு வலதுபுறம் இருக்குது. அப்போது இந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், படத்தை தெளிவாக போடணும். படத்தை தெளிவாக போடலன்னா இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். பின்னர் அவள் இடதுபுறம் திரும்பி 15 மீட்டர் நடக்கிறாள். இறுதியாக அவள் இங்கேயும் திரும்பி இடதுபுறம், இங்கே ஒரு இடது, இங்கே ஒரு இடது. அவள் எந்த திசையில் தொடக்க நிலையில் இருந்து எத்தனை மீட்டரில் இருப்பாங்க? இப்போ இந்த 2 கேள்வியில் மீட்டரும் கேட்டிருக்கிறாங்க, திசையும் கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு 2 வலது, அப்புறம் 2 இடது. வலது பக்கம் திரும்புகிறாங்க, இன்னொரு வலது பக்கம் திரும்புகிறாங்க.
மீட்டர்ஸ் போட்டிருக்கிறாங்க. திருப்பி இங்கே வந்துட்டாங்க. திருப்பி இடது பக்கம், இன்னொரு இடது பக்கம். அப்போது ரெக்வயர்டு மீட்டர் பார்க்கணும் ஃபஸ்ட்டு. இங்கே ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இதுக்கு இதுக்கு ஸ்ட்ரைட் லைன் பார்க்கலாம். இங்கே ஒரு 30, இங்கே ஒரு 15, ரெண்டோட ஆன்சர் வந்து 45 மீட்டர். இப்போ இந்த டைரக்ஷனுக்கு இந்த டைரக்ஷன் வரும்போது இந்த டைரக்ஷனில் இருக்கிறாங்க அவங்க. கடைசியாக ரெண்டு வலது திரும்பும்போது இந்த டைரக்ஷனில் இருப்பாங்க அவங்க. அப்போ இது வந்து நம்ம வந்து போட்டு பார்க்கும்போது இது நார்த்துன்னு சொன்னோம், இது ஆல்வேஸ், இது அப்போ ஈஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கிறோம், இது ஆல்வேஸ் சவுத்து, இது வெஸ்ட்டு. அப்போ ஆன்சர் வந்து 45 மீட்டர்ஸ் ஈஸ்ட். இது கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க, மீட்டர் தான் போடணுது. இப்போ இந்த கொஸ்டினில் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டார்டிங் ஃப்ரம் ஏ 20 கிலோமீட்டர் போகிறாங்க, வலது பக்கம் திரும்புகிறாங்க. இன்னொரு வலதுங்கும் போது தொடக்க புள்ளிக்கே வந்துடுவாங்கன்னு நான் சொன்னேன் நான் டைரக்ஷனுக்கு. ஆனால் ரெண்டாவது இடத்துல வரும்போது இடதுபுறம் திரும்புகிறாங்க, ரெண்டு இடது திரும்புகிறாங்க. அப்போது ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு நேர் எதிராக இருப்பாங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இங்கேருந்து ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இங்கே வந்திருப்பாங்க. இதுதான் ஆன்சராக வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ ஆன்சர் வந்து 45 மீட்டர், 45 மீட்டர் ஈஸ்ட். அடுத்த கேள்வி பார்க்கலாம். திருமதி வீணா கிருஷ்ணா ராஜேந்திரா சந்தைக்கு செல்ல விரும்புகிறார். போன கொஸ்டினில் வந்து மீட்டர்னு கொடுத்துட்டு ஆன்சரில் கிலோமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. அது தப்பு. அது ஆக்சுவலாக அது மீட்டர் தான் மாற்றிக்கிங்க. அவள் வடக்கு நோக்கி நகர்ந்து சிறிது தூரம் சென்றதும் இடதுபுறம் திரும்பி 4 கிலோமீட்டர் நகர்ந்து ஒரு கடையை அடைந்தாள். அவளுக்கு முன்னால் உள்ள சாலை ஜெய்நகருக்கு இட்டு சென்றது. இடதுபுறம் சாலையும் செல்லும் சாலை பெங்களூர் மருத்துவக் கல்லூரிக்கும், வலதுபுறம் செல்லும் சாலை கிருஷ்ணா ராஜேந்திரா சந்தைக்கும் இட்டு சென்றது. கிருஷ்ணா ராஜேந்திரா சந்தைக்கும் எந்த திசையில் தொடக்கப்பள்ளியை குறிக்கும் வகையில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பி வந்து சரியான ஆன்சர்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஆன்சர் பார்க்கணும். இது வந்து north, east, south, west. First எங்கே ஆரம்பிக்கிறாங்க? வடக்கு நோக்கி போகிறாங்க அவங்க. நகர்ந்து சிறிது சொன்னது இடதுபுறம் வெஸ்ட் சைடு வந்துட்டாங்க. அவளுக்கு முன்னால் உள்ள சாலை ஜெயநகருக்கு முன்னால் உள்ள சாலைங்கும் போது இந்த ரோடாகவும் இருக்கலாம், இந்த ரோடாகவும் இருக்கலாம். இடதுபுறம் செல்லும் சாலை இடதுபுறம் தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணிக்கிறாங்க? மருத்துவக் கல்லூரிக்கு வலதுபுறம். இப்போ சாலை வலதுபுறம் செல்லும் சாலை கிருஷ்ணா ராஜேந்திரா சந்தைக்கு. இவங்க எங்கே போகணும்னு சொல்கிறாங்க? சந்தைக்கு போகணும்னு சொல்கிறாங்க. அப்போது எந்த டைரக்ஷன் தொடக்க புள்ளியிலேருந்து வரும்போது வட மேற்கு திசை, இந்த வலதுபுறங்கிறதுனால இந்த திசையாக தான் இருக்க முடியும். அப்போ ஆன்சர் வந்து பியாக தான் இருக்க முடியும், இந்த டைரக்ஷனில் தான் இருக்க முடியும். அதாவது நார்த்து வெஸ்ட். என்ன ரீசன் அப்படின்னா இவங்க எந்த இதெல்லாம் நமக்கு வந்து பெங்களூர் ரோடு, ஜெய்னர், நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த பாயிண்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த பக்கம் இடதுபுறம் செல்லும் சாலைன்னு சொல்லிட்டாங்க பெங்களூர், வலதுபுறம் செல்லும் சாலை கிருஷ்ணராஜ். வலதுபுறம் சொல்லும்போது நம்ம இங்கே நீங்கள் நிற்கிற இடத்துல இருந்து வலதுபுறங்கும் போது இங்கே தான் வரும், வடமேற்கு தான் வர முடியும். ஆன்சர் வந்து இதுக்கு வடமேற்கு. சூரிய உதயத்துக்கு பிறகு நந்திதாவும் ரவியும் ஒரு புல்வெளியில் முதுகை பார்த்தபடி அமர்ந்திருந்தனர்.
நந்திகாவின் நிழல் அவளது இடது பக்கமும் சரியாக விழுந்தது. ரவி எந்த திசையை நோக்கி இருந்தார்? இப்போ இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் சூரிய உதயம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் பேக் சைடு பேக் சைடு உட்கார்ந்துருக்காங்க, முதுகு காட்டி அப்படிங்கிறாங்க. இதுதான் முக்கியமான ஒரு சென்டென்ஸ். அடுத்தது காலை சூரிய உதயம், இந்த ஒரு சென்டென்ஸ். இது ரெண்டு தான் நமக்கு முக்கியம். அவள் இடது பக்கம் சரியாக விழுந்தாலும் நந்திகா வடக்கு நோக்கி இருந்ததால் ரவி தெற்கு நோக்கி இருக்க வேண்டும். அதாவது நந்திகாவோட நிழல் எந்த பக்கம் இருக்குங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. நந்திகாவோட நிழல் அவள் இடது பக்கம் சரியாக விழுந்ததுன்ட்டாங்க. இந்த வார்த்தை இருக்கிறதுனால இந்த எக்ஸ்பிளனேஷனில் நான் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அவள் இடது பக்கம் சரியாக விழுந்ததாலும் நந்திகா அவங்களுக்கு இடது பக்கங்கும்போது சூரியன் வந்து கிழக்கு பக்கம் இருக்காரு. ஏன்னா நம்ம எப்போவுமே இங்கே போடும்போது இங்கே வந்து ஈஸ்ட்டுன்னு சொல்லிட்டோம், இது நார்த்து. அப்போது இங்கே வந்து வெஸ்ட்டு, இது சவுத்து. அப்போது இவங்க வந்து இவங்களோட நிழல் வந்து இங்கே இருக்க சூரியன் இருக்குது, இவங்களோட நிழல் இடது பக்கம்னா இவங்க வடக்கு பக்கம் பார்த்து இருக்காங்க. அப்போது ரவி வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் சவுத்து நோக்கி தான் இருக்க முடியும். இவங்க அதாவது நந்திகா அப்படிங்கிறவங்க நார்த்தை ஃபேஸ் பண்ணியும் ரவிங்கிறவர் தெற்கு நோக்கி இருக்க வேண்டும். அப்போதான் அவங்க இவரோட நிழல் இடது பக்கமும் இவரோட நிழல் வலது பக்கமும் இருக்கும். இந்த மாதிரி கொஸ்டினில் லாஜிக் கரெக்டாக திங்க் பண்ணாதான் ஆன்சர் கொண்டு வர முடியும். இங்கே லாஜிக் திங்க் பண்ணலன்னா ஆன்சர் கொண்டு வர முடியாது. ஏன்னா சூரியன் வந்து இங்கே இருக்கார். அப்போ இவங்களுடைய இடது பக்கம்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து நார்த் நோக்கி இருக்கிறாங்க. இப்போ நான் நார்த் நோக்கி இருக்கிறேன்னா எனக்கு இடதுபுறம் அப்படின்னா நான் வந்து எனக்கு அவங்களுக்கு ஆப்போசிட்ல யார் இருக்க முடியும்? ரவி இருக்க முடியும். அப்போ இந்த கொஸ்டின்ல இடது பக்கங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு லைன். அடுத்தது காலை நேரம். இதே மாலை நேரம்னு சொன்னாங்கன்னா இந்த பக்கம் வந்துடும். இவங்களோட நிழல் வந்து ரைட் சைடு போயிடும், லெஃப்ட் சைடுக்கு பதிலாக ரைட் சைடு போயிடும். அப்போ லாஜிக் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஒரு குறுக்கு வழியில் இந்த மாதிரி கொஸ்டின் வந்து இது ஆஃபன் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா காற்றுல வந்து அந்த திசை காட்டி மாறலாம். அவங்க எந்த திசை நோக்கி போகிறாங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, ஒரு குறுக்கு வழியில் ஒரு திசை கம்பம் இருந்தது. அது 4 திசைகளையும் சரியான திசையில் காட்டியது. ஆனால் காற்றின் காரணமாக இப்போது மேற்கு சுட்டி காட்டி தெற்காக காட்டும் வகையில் அது மாறுகிறது. ஹரிஸ் கிழக்கு நோக்கி பயணித்தான் நினைத்து தவறான பாதையில் சென்றான். அவர் உண்மையில் எந்த திசையில் பயணித்தார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதுக்கு படம் போட்டு தான் ஆகும். இதுதான் கரெக்டான மேப்பு. எல்லா மேப்லையும் நார்த்து, ஈஸ்ட்டு, சவுத்து, வெஸ்ட்டு. இப்போ தவறாக காற்றடிச்சதுனால மாறி போச்சு. வெஸ்ட்டு பக்கம் திரும்பிருச்சு, ஈஸ்ட் இந்த பக்கம் வந்துருச்சு தலைகீழா, நார்த்து, சவுத். அவர் வந்து எந்த பக்கம் போயிட்டார்? அவர் தப்பா வெஸ்ட்டு பக்கம் திரும்பினதுனால இது வெஸ்ட் பக்கம் திரும்பி எந்த பக்கம் திரும்பி இருக்கு? நார்த்து பக்கம் போயிட்டார். அப்போ ஆன்சர் வந்து வடக்கு. இந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது கரெக்ட் மேப்பும் போடணும், தப்பான டைரக்ஷனும் போடணும். அப்போ தான் ஆன்சர் பண்ண முடியும். இதில் வந்து இதுதான் கரெக்டான மேப்பு.
ஆனால் காற்றுனால திசை மாறிடுச்சு, திசை காட்டு கருவி மாறிடுச்சு, தலைகீழாக மாறி இருக்கு. ஈஸ்ட் இங்கே இருக்க அப்படியே மாறிடுச்சு இந்த பக்கம். அவர் வந்து போக வேண்டிய திசை வந்து ஈஸ்ட் நோக்கி போகணும், ஆனால் அவர் நார்த்தை நோக்கி போயிட்டுருக்கார். ஏன்னா இது வந்து தப்பான இடத்துக்கு போகக்கூடிய ஒரு விஷயம். கேள்வி இன்னொரு தடவை படிப்போம். ஒரு குறுக்கு வழியில் ஒரு திசை கம்பம் இருந்தது, அது 4 சரியான திசையையும் காட்டியது. ஆனால் காற்றின் காரணமாக இப்போது மேற்கு சுட்டி காட்டு தெற்காக காட்டும் வகையில் அது மாறுகிறது. மாறிடுச்சு காத்துனால. ஹரீஷ் வந்து எந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறாரு? கிழக்கு நோக்கி போகணும்னு நினைக்கிறார். தவறான டைரக்ஷன் வந்து ஈஸ்ட், இதை நோக்கி போகணும்னு நினைக்கிறார், இப்படி போகணும்னு நினைக்கிறார். ஆனால் அதோட உண்மையான டைரக்ஷன் வந்து நார்த்து. அப்போ அவர் இருந்த திசை வந்து வடக்கு. அதான் கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. பயணி பயணித்து தவறான பாதையில் சென்றான், அவர் உண்மையில் எந்த திசையில் பயணித்தார்? இதான் கேள்வியாக கேட்குறாங்க. எந்த திசையை நோக்கி போயிட்டு இருக்காருன்னு கேட்குறாங்க. அப்போது கொஸ்டினை வந்து பிரேக் பண்ணி நீங்கள் 2 3 பிரேக் பண்ணாதான் இதுக்கு ஆன்சர் கொண்டு வர முடியும். இல்லைன்னா ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பேப்பரில் கேட்ட ஒரு கேள்வி. இந்த கொஸ்டினை நல்லா பார்த்துக்குங்க, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், 2 வகையான மேப் போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து wrong map, another one correct map. Wrong map அப்படிங்கிறது வந்து இந்த திசையை நோக்கி போயிட்டுருக்காரு அவர். ஒரிஜினல் மேப் வந்து நார்த்து. அப்போ ஆன்சர் வந்து நார்த்தை நோக்கி போயிட்டுருக்கார், ஈஸ்டை நோக்கி போகணும்னு நினச்சி நார்த்தை நோக்கி போயிட்டுருக்கார். இதுதான் இந்த கொஸ்டின் கூட ஆன்சர். இதில் ஏதாவது டவுட் இருக்கா? இப்போ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் எப்படி இதை கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பார்க்குறம்போது சரியான திசையில் எப்படி நினைக்கிறாரு அவர்? அவர் நினச்சது வந்து எதை நோக்கி போயிருக்கார்? அவர் வடக்கு நோக்கி போயிட்டுருக்கார். இதுதான் கரெக்டான மேப். ஆனால் மேப் வந்து டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, அது அவருக்கு தெரியல. அதனால வந்து அவர் சரியான திசை அப்படிங்கிறது வந்து நார்த்து நோக்கி தான் போயிட்டுருக்காரு. ஆனால் அவர் சரியான திசையில் போகலை. அவர் போக வேண்டிய திசை வந்து ஈஸ்ட். அப்போ கொஸ்டினை வந்து தெளிவாக பார்க்கணும். இந்த இடத்துல தான் கொஸ்டின் மாறுது. அதாவது இந்த இடத்துல காற்றின் காரணமாக இப்போது மேற்கு சுற்றிக்கு தெற்காக காட்டும் வகையில் அது மாறுகிறதுன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ இதுதான் ஆன்சர். இன்னும் ஸ்லைட்ஸ் இருக்குது, இது அடுத்த வீடியோவில் அடுத்த கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் நம்ம.